ஏன்னா ஸ்ரீனி சாரோட யாழ்ப்பாணம் வந்திருக்கோம். ஸோ கட்டாயமா இது ஒரு நல்ல காஸ்க்காக பண்றதுனால எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை ஒரு மாபெரும் வெற்றி நிகழ்ச்சியா ஆக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
சார் கூட பாடுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ எல்லாருமே வந்து மறக்காம வாங்க. சூப்பராக இருக்கும், வந்து என்ஜாய் பண்ணுங்க.
யாழ்ப்பாணம் மக்கள் எல்லாருமே எப்பவுமே ரொம்ப ரொம்ப வார்ம் அண்ட் ரொம்ப கைண்டா இருந்திருக்காங்க. அண்ட் எல்லாருமே நாளைக்கு கண்டிப்பா கச்சேரிக்கு வரீங்க இல்லையா?
கட்டாயம்.
கட்டாயமா வாங்க and support the cause. And ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
யாழ்ப்பாணம் தான் ஸ்பெஷல் தானே. யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது ஒரு தனியாக ஒரு ஒரு உணர்வு, ஒரு இமோஷன் வருது. ரொம்பவே ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இது என்னோட ரெண்டாவது வாட்டி இது யாழ்ப்பாணத்துக்கு வர்றது. 2015 மானிப்பாயில் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தேன். சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வா. சார நான் இல்லையே, உலகமே மிஸ் பண்ணுறது இல்லை. ஆனால் டெய்லி அவரோட பாட்டு கேட்டுட்டு தான் இருக்கோம்ல. அது நல்ல ஒரு விஷயத்துக்கு வேண்டி பண்ணும்போது இது அப்படி தானே பண்ணணும். அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கல. நான்
அப்படியே நில்லுங்க, பொக்கையை கொடுங்க.
அப்படி போயிடலாமா?
தென்னிந்திய பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் பங்குபெற்றும் இசை நிகழ்ச்சி யாழ்ப்பாணத்தில் நாளைய தினம் நடைபெற இருக்கின்றது. யாழ்ப்பாணம் பண்பாட்டு மையத்தில் நாளைய தினம் மாலை 6 மணிக்கு இந்த இசை நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. இந்த இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பாடல்களை பாடி ரசிகர்கள் மகிழ்விப்பதற்காக ஸ்ரீனிவாஸ் தலைமையிலான தென்னிந்திய பாடகர்கள், இசைக்கலைஞர்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக யாழ்ப்பாணத்தை வந்தடைந்திருந்தார்கள். அவர்களுக்கு இன்றைய தினம் அமோக வரவேற்புகள் அளிக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவபீட மாணவர்களுடைய போக்குவரத்து வசதிகளுக்காக ஒரு பேருந்தொன்றினை கொள்வனவு செய்வதற்கான நிதியை திரட்டும் முகமாகவே இந்த இசை நிகழ்ச்சியை யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவபீட மாணவர் ஒன்றியம் ஏற்பாடு செய்திருக்கின்றது.
சைட்டா நின்று விடுங்க, சைட்டா நின்று விடுங்க அண்ணா, சைட்டா நின்று விடுங்க. அப்படியே நில்லுங்க, பொக்கையை கொடுங்க.
அப்படி போயிடலாமா?
அப்படியே நில்லுங்க, எல்லாரும் கொண்டாடுங்க.
யாழ்ப்பாணம் தான் ஸ்பெஷல் தானே. யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது ஒரு தனியாக ஒரு ஒரு உணர்வு, ஒரு இமோஷன் வருது. ரொம்பவே ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இது என்னோட ரெண்டாவது வாட்டி இது யாழ்ப்பாணத்துக்கு வருது. 2015 மானிப்பாயில் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தேன். இது ரெண்டாவது வாட்டி. அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன், 10 வருஷத்துக்கு அப்புறம் வரேன். ஸோ ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். ரொம்ப ரொம்ப ஆவலோட காத்துட்ருக்கேன் யாழ்ப்பாணம் மக்களை சந்திக்கிறதுல. எல்லாரையும் நல்லா பாட்டெலாம் பாடி நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு ஹாப்பினஸோட சந்தோஷத்தோடு இருப்போம்ங்கப்பட்ட விஷயந்தான் நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு கான்சர்ட்டுக்கு எல்லோரும் வாங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக, காசுக்காக பண்ண வேண்டியது பண்ணியிருக்கிறது. இந்த கான்சர்ட் வந்து நல்ல காசுக்காக பண்ணுறோம். மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு பஸ் வாங்குறதுக்கு தான் இந்த கான்சர்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
சார், எப்படியான சாங் எதிர்பார்க்கலாம் சார்?
என்ன, நான் என்னோட பாட்டு பாடுவேன், அப்புறம் மற்ற பாட்டு பாடுவேன். ஜீவன் இருக்காங்க, அக்ஷயா, என்னோட பொண்ணு சரண்யா இருக்கா, கில்மிஷா. ஸோ நல்ல நல்ல பாட்டுலாம் இருக்கும். எப்படிப்பட்ட பாட்டா நல்ல பாட்டு இருக்கும்.
கண்டிப்பா வந்து இந்த வடமா பாட்டுல மின்சார பாட்டு வந்து கண்டிப்பா நீங்க பாடணும் வந்து அது பெரிய எதிர்பார்ப்பேன் வந்து.
கண்டிப்பாக கண்டிப்பாக பாடுவோம், கண்டிப்பாக பாடுவோம். மின்சார பூவை கண்டிப்பாக பாடுவோம்.
சார், எங்களுக்கு ரெண்டு லைன் பாடலுமா சார்?
எந்த பாட்டு,
எதாண்டாலும் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு.
எந்த பாட்டு சொல்லுங்க, பாடிடுறேன்.
சார், மின்சார கண்ணா சார், மின்சார கண்ணா.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய் என் ஆசையோசை கேளாய்.
Thank you sir.
நீங்க சார் 10 வருஷத்துக்கு முதல் எஸ்பிபி சாரோட வந்தீங்க. இப்போ அவர் எவ்வளவு தூரம் மிஸ் பண்றீங்க இலங்கையில்
எஸ்பிபி சாரை நான் இல்லையே, உலகமே மிஸ் பண்றது இல்லை. ஆனால் டெய்லி அவரோட பாட்டு கேட்டுட்டு தான் இருக்கோம்ல.
சார்? அதை விட என்னோட
அதனால அவர் நம்மளோட தான் இருக்கார்.
இந்த நிகழ்ச்சியை வந்து இலவசமா செய்து கொடுக்குறீங்க, அதை படி எப்படி உணர்ந்து கொள்றீங்க?
ஆமாம், அது நல்ல ஒரு விஷயத்துக்கு வேண்டி பண்ணும்போது இது அப்படித்தானே பண்ணணும். அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கல. நான்
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க வரத்துக்கு.
எப்படி இருக்கு உங்களுக்கு?
அண்ட் இந்த மாதிரி ஒரு காஸ்க்காக பாடுறதுக்கு நிஜமாவே அது ஒரு ஆத்ம திருப்தின்னு சொல்லலாம். அண்ட் யாழ்ப்பாணம் மக்கள் எல்லாருமே எப்பவுமே ரொம்ப ரொம்ப வார்ம் அண்ட் ரொம்ப கைண்டா இருந்திருக்காங்க. அண்ட் எல்லாருமே நாளைக்கு கண்டிப்பா கச்சேரிக்கு வரீங்க இல்லையா?
கட்டாயம்
கட்டாயமா வாங்க and support the cause. And ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. Thank you.
சொல்லுங்க.
Thank you. நிறைய வாட்டி வந்ததுல ஒரு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமைப்படுறேன். அண்ட் எல்லாரும் கச்சேரிக்கு வாங்க, இந்த காசை சப்போர்ட் பண்ணுங்க.
டைட்டில் வின் பண்ணி 2 இயர்ஸ் ஆகுது. அண்ட் சார் கூட பாடுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ எல்லாருமே வந்து மறக்காம வாங்க, சூப்பராக இருக்கும், வந்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அண்ட் இந்த வாட்டி இன்னுமே எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல், ஏன்னா ஸ்ரீனி சாரோட யாழ்ப்பாணம் வந்திருக்கோம். ஸோ கட்டாயமா இது ஒரு நல்ல காஸ்க்காக பண்றதுனால எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை ஒரு மாபெரும் வெற்றி நிகழ்ச்சியா ஆக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
Thank you.
விமான தரையிறக்கத்தை பார்வையிடுவதற்காக.